லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலை மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயே ஆராவமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி மூணாவது நாள் நாலாவது நாள் பதிவேற்றம். சிறிய திருமடலில் பத்தொன்பதாவது நாள் பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இருபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி இருபத்தி ஏழாவது வரியை இன்றைக்கு அனுபவிக்க இருக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஐந்து வரிகளை கொண்ட இந்த கலிவெண்பாவை பத்து வரிகள், ஏழு வரிகள், ஐந்து வரிகள் என்று பிரித்து பிரித்து விளக்கம் சொல்லி வருகிறோம். அதிலே இன்றைக்கு நூற்றி இருபத்தி ரெண்டாவது வரியிலிருந்து நூற்றி இருபத்தி ஏழாவது வரி வரைக்கும் சொல்ல இருக்கு. நூற்றி இருபத்தி மூணுலேருந்து நூற்றி இருபத்தி ஏழு வரிகளுக்கு விளக்கம் சொல்ல இருக்கிறோம். முதலிலே திரையூர் பிள்ளை திருநறையூர் அரையர் எழுதி செய்திய தனியன். முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொள்ளிக்கென் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல். வல்வினையேன் ஊரார் உகப்பதே ஆயினன் மற்ற எனக்கிங்கு ஆராய்வார் இல்லை அழல்வாய் மெழுகுபோல் நீராய் உருகும் என் ஆவி நெடுங்கண்கள் ஊரார் உறங்கினும் தான் உறங்கா உத்தமன் தன் போ பேராயினவே பிதற்றுவன். தன்னுடைய நெஞ்சத்தை அனுப்பி வைக்கிறாள் பரகால நாயகி. போய் சொல்லு, இது மாதிரி அவன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு எல்லாரும் எதிரையும் சொல்லாமல் தனியாக போய் சொல்லு. அவன் சந்தோஷமா இருக்கும்போது எனக்கு அவனுடைய துளசி மாலையை தந்தானே, அதை ஞாபகப்படுத்து. ஒருவேளை அவன் ஆமாம் நானும் அவளும் சேர்ந்திருந்தோம் என்று சொன்னால் சந்தோஷம், இல்லையா துஷ்யந்தனை போல எனக்கு அவளை தெரியவே தெரியாதுன்னு சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நீ அங்கேருந்து கிளம்பி வந்துரு, நீயும் போய் அங்கே தங்கிடாதே என்று தன் நெஞ்சை பார்த்து சொன்னாள் அவள். அதுக்கப்புறம் நினைக்கிறதுனா அதுக்கப்புறம் பெத பிதற்றுகிறாளாம். பிதற்றுதல் என்பது தனக்கு தானே வரைமுறை இல்லாமல் ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பது. கொடிய தீவினைகளின் காரணமாக நான் பாவத்தை அனுபவிக்கிறேன், ஊர் மக்களுக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது, அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் பரிகசிப்புக்குள்ளானேன், அவர்களை பரிகசிக்கிறதா ஏற்றுக்கிறாங்க, பரிகசிக்கிறார்கள் வழி அவர்களுக்கு என்னுடைய உண்மையான நிலை என்பது தெரியாது.
ஆனால் நான் எங்க பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல், ஏன்னா நெஞ்சம்தான் துணைக்கு இருந்து அதையும் அமுச்சு வச்சுட்டாங்க, அதனால பேச்சு துணை கூட ஆள் இல்லாமல் தனியாக பதற்றிட்டு இருக்கேன். என்னோட உடம்பானது நெருப்பில் இடப்பட்ட மெழுகு போல உருகி கிடக்கிறது, ஊரெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறது, எனக்கு தூக்கமே வரவில்லை, என்ன செய்வேன் என்று புலம்புகிறாள். அதனால் நான் என்ன பண்றேன்னா பிதற்றுகிறேன். இங்கே உத்தமன் என்கிற வார்த்தைக்கு எளியவான தன்மையுடைய பெருமாள், எளியவனான பெருமாளே எனக்கு இறங்கலைன்னு சொன்னா வேறு யார் இறங்குவாங்க? என் நெஞ்சத்தை அனுப்பிச்சு வச்சேனே, அந்த நெஞ்சமும் அங்கே போய் உட்கார்ந்து கொண்டு விட்டதே, அவனை பார்த்தவர்கள் யாரும் அவனை விட்டு வெளியிலே வர முடியுமா? அது தெரியாம என் நெஞ்சத்தை அனுப்பிச்சிட்டேன், என் நெஞ்சமும் அங்கே போய் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, அவனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. உத்தமனானவன், எளியவனானவன், எளிமையானவனானவன், பக்தர்களுக்கு ரட்சணை தரக்கூடியவன் அவனே எனக்கு பாதுகாவலாக இல்லாமல் இருக்கிறானே, என்னுடைய நிலையை பற்றி ஊர்க்காரர்கள்லாம் பரிகசிக்கிறார்களே, ஊர்ல இருக்கிறவங்களாம் நல்லா தூங்கிட்டு இருக்கானே, என்னால் தூக்கமும் வரலையே, என் உடம்பு இப்படி கெட்டு போனதுக்கு காரணம் அவர்தான் என்றாலும் கூட, அவருடைய பிரிவு தான் காரணம் என்றாலும் இன்னமும் நான் அந்த பிரிவையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, அதற்கு என்னுடைய பழைய வினைகள் தான் காரணமாக இருக்குமோ என்றெல்லாம் வாய்க்கு வந்தபடி பிதற்றி கொண்டிருக்கிறாளாம் தல பரகால நாயகி. மீண்டும் அந்த வரிகளை பார்ப்போம். வல்வினையேன் ஊரார் உகப்பதே ஆயினன் மற்றெனக்கு இங்கு ஆராய்வார் இல்லை, அழல் வாய் மெழுகு போல் நீராய் உருகும் என்னாவி நெடுங்கண்கள் ஊரார் உறங்கினும் தான் உறங்கா உத்தமன் தன் பேராயினவே பிதற்றுவன். ஊரார் கண்களெல்லாம் தூங்குகிறது, ஊரில் இருக்கிறெல்லாம் உறக்கத்தில் இருக்கிறார்கள், ஆனால் எனக்கு உறக்கமும் வரவில்லை, நெருப்பிலிடப்பட்ட மெழுகை போல நான் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று சொல்லிவிட்டு தன் வாய்க்கு வந்த பதிலெல்லாம் பிதற்றி கொண்டிருக்கிறாளாம் பரகால நாயகி. முடிவிலே அனுசந்திக்கக்கூடிய கம்பனின் பாடல். ஊரார் ஒழியேன் உலகறிய ஒன்முதலீர் சீரார் முனைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் மன்றோங்கி நின்றளந்தான் என்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல். காயேன வாச்சா மனசேந்திரியவா உப்ஜாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் இந்நாவில் கண்ணா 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 என்று வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.